இன்றைய தேவ வார்த்தை: மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான். வாங்கள், தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் பொறுமையாக நிதானமாக நாம் கேட்போம். தேவனே, எனக்கு இரங்கும், மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான், நாள்தோறும் போர் செய்து என்னை ஒடுக்குகிறான். என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னை விழுங்க பார்க்கிறார்கள். உன்னதமானவரே, எனக்கு விரோதமாய் அகங்கரித்து போர் செய்கிறவர்கள் அநேகர். சங்கீதம் 56:1-2. இன்றைய தேவனுடைய வார்த்தையை பொறுமையாக நிதானமாக கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதை செய்தாலும் தேவனுக்கு என்று செய்யுங்கள், தேவ நாமம் மகிமைப்பட செய்யுங்கள்.